ஆல்ரெடி நீ துன்பம் வந்தால் நன்றிக்கிட்ட போயிடுவே. ஏன் பிரச்சனை வந்தால் நீ எங்கே போய் நிற்ப?
இறைவா இறைவா
வலினா. ஆனால் இன்பம்,
நோ
ஆ இன்பம் உன்னை நன்றி உணர்வுக்கு போகக்கூடாது.
கடவுள் அறிய
இன்பம் இன்பம் நாட்டம் ஆயிடுச்சுன்னா உனக்கு என்ன பண்ண முடியாது, உன்னால் கடவுள்கிட்ட நன்றி உணர்வுக்கு போக முடியாது.
கடவுளை அறிய போயிட்டார்.
அதனால் இன்பம்னாவே அது என்னதான்?
சிற்றின்பம்
சிற்றின்பம் தான். பேரின்பம்னு ஒன்று இல்லவே இல்லை.
இல்லவே இல்லை.
புரிஞ்சிச்சா? இருக்கிறதெல்லாம் என்னதான்?
சிற்றின்பம்
சிற்றின்பம் தான். எல்லாம் ச சன நேரம்தான். வயசு ஒரு நாள் ஆயிடும், ஆம்பளை ஒரு நாள் இல்லாமல் போயிடும், பொம்பளை ஒரு நாள் இல்லாமல் போயிடும், கருத்தரிக்க முடியாது, உடல் உறவு கொள்ள முடியாது.
இல்லாமல் இல்லாமல் முடியாது முடியாது.
புரியுதா? ஸ்வீட் ஒரு நாள் சாப்பிடாதான்னுவான், ஃப்ளைட் ஒரு நாள் ஏறாத. ஏன் உனக்கு எப்போனா சாவுத்துக்குறா என்ன ஆயிடுவே, போனால் திரும்பிவான்னு தெரியாதுன்றுவான். அப்போ எல்லா இன்பமும் என்னதான்?
சிற்றின்பம்
இப்போ பேர் இன்பம்னு ஒன்றுக்குதா?
இல்லவே இல்லை.
ஏன் இன்பத்தை சிறுமை பற்றினாங்க? ஏன் இன்பத்துக்கு சிற்றின்பம் பேர் வச்சாங்க? நீ நாட்டம் அதில் அதிகமாகினா ஆயிடுவ, நன்றி உணர்வு இல்லாமல்.
இல்லை. நன்றி உணர்வை மறந்துடுவேன்.
ஆ இன்பம் நீ செஞ்சிட்டன்ற திமிரே உனக்கு இன்பத்தை தந்துடும். நீ வாழ்ந்துட்டன்ற திமிரே உன்னை என்ன பண்ணுறான்? நன்றி சொல்றதை மந்துரும்.
நன்றி சொல்ல விடாது.
பணக்காரனுக்கு நன்றி சொல்கிற அருகதை இல்லாமல் போயிடுது.
இல்லை,
ஏன்? என்னால் எல்லாம் முடியுன்ற.
திமிர் வந்துடும்.
ஆ அப்புறமா என்ன ஆயிடுவான் அவன்?